ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 23, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்ய வர்ணம் தமச பிரஸ்தாத். இருளை கடந்து சூரிய பிரகாசத்துடன் பரம்பொருள் உரைகின்றது என்று வேதங்கள் பறைசாற்றுகின்றன. இறைவன் தாமச குணத்திற்கு அப்பாற்பட்டவன். அவன் வெளியில் இல்லை, அவன் உங்களுக்குள்ளேயே இருக்கிறான். நீங்களே அவன். தானே தெய்வமாக இருந்த போதிலும் மனிதன் தெய்வத்தை காட்டிலோ அல்லது தியானத்தின் மூலமோ தேடுகிறான். என்ன அபத்தம் இது! இறைவனை காண்கின்ற போதும் அவனை காண தவறுவதற்காக வேதங்கள் மனிதனை பரிகசிக்கின்றன. பஷ்யந்தன வினா பஷ்யந்தி மூடோ, பார்த்து கொண்டே இருந்தாலும் கூட அதை பார்க்க தவறும் மூடனே. கண்ணுக்கு தெரிந்து நடமாடும் தெய்வத்தை வணங்குங்கள், தெரியாததை அல்ல. மனித வடிவில் இருக்கும் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் மதிப்பு அளியுங்கள். ஒவ்வொரு மனிதனிடமும் தெய்வத்தை காணுங்கள். இந்த பிரபஞ்சமே விஷ்ணுவின் ஸ்வரூபம். இறைவன் உங்களுடன், உங்களுள், உங்களை சுற்றி இருக்கிறான். அவன் வேறெங்கும் இல்லை. இந்த திடமான நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். இறைவன் உங்களை விட்டு வேறு எங்கோ இருப்பதாக எண்ணுவது தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வதாகும். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 3, 1994. நீங்கள் சாப்பிடுவது, பேசுவது, வேலை செய்வது என எதை செய்தாலும் எங்கு சென்றாலும் இறைவனின் சாநித்தியத்தை உணர வேண்டும். அத்தகைய மனப்பாங்கை நீங்கள் வளர்த்துக் கொள்வதுதான் பக்தியின் மிக உயர்ந்த நிலையாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.